கழுதை பேப்பர் சாப்பிடுகிறது இல்லையா?
ஆமா ஆமா.
கழுதை காகிதம் சாப்பிடுகிறது இல்லையா? அது பாருங்க, கரஹா கரஹா காகதம் காததி.
ஆ.
புரியுறதா?
ஆ.
தர்மாம்பால்மா உங்களுக்கு டவுட் தானே
ஆ ஆ இதுதான் கேட்டேன் நான்.
புரிஞ்சுதா?
கா- ஆ புரியுறது.
சரிங்க மேடம், எனக்கு நெட்வொர்க்.
இது கரெக்டா? கரக பாரம் வகத்தியா?
ஆமா, கரஹா பாரம் வகத்தின்னு சொல்லலாம். நல்ல சென்டென்ஸ். அப்படின்னா என்னது? கழுதை ஆஹ் சுமை இல்லையா, சுமக்கிறது.
பாரத்தை சுமைக்கிறது.
திருப்பி இந்த பேஜ் தெரிகிறதா உங்களுக்கு?
தெரியுது மாமா.
கரஹா. அடுத்தது கணேஷஹா.
கணேசகா தேவாலய அஸ்தியா?
Very good. பகவான் கணேஷஹா தேவாலயே அஸ்தி. சரி, அப்படின்னா என்ன அர்த்தம் வரும்?
கோயில்ல இருக்காருன்னு அர்த்தம்.
ஆமா
கடவுள் கோவிலில் இருக்கிறார்.
ஆமா, கரெக்ட். சரியா?
ஆ.
Very good. நல்லா சொன்னீங்க கிருஷ்ணமணிமா. சரியா?
ஆ, கணேசகா தேவாலய அஸ்தி.
ஆமா, சரியா?
ம்.
Very good. கிருஷ்ணமணிமா வந்து ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும். நீங்க வந்து அந்த கான்செப்டை தாண்டி வெளில போகவே கூடாது. புரியுறதா?
சரி.
எனக்கு ஒண்ணும் இல்ல, எனக்கு இல்லம்மா, எனக்கு ஒண்ணும் இல்லம்மா.
ஓகே மாமா.
அந்த கான்செப்ட்ல இருந்து வெளில வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கான்செப்ட் நமக்கு மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுறதா?
ஓ சரி சரி. ஆ.
அதனால சொல்றேன். ஓகேவா? Very good.
Okay.
நல்லா சொன்னீங்க. அடுத்தது கிருஷ்ணவேணிமா, நீங்க சொல்றீங்களா? கிருஷ்ணவேணி.
சொல்றேங்க சொல்றேங்க.
கிரகம் கடஹா சரணஹா.
அஹ், சுந்தரக சுந்தரக கிரகம் அஸ்தி.
இப்ப நான் Very good. Sundaram கிரகம் அஸ்தி. சுந்தரம் கிரகம் அஸ்தி.
சுந்தரம் கிரகம் அஸ்தி.
சுந்தரம் கிரகம் அஸ்தி அப்படின்னா அழகான வீடு இருக்கிறது.
வீடு.
புரியுறதா? சுந்தரம் கிரகம் அஸ்தி.
புரியுது.
சரியா?
ஏகக கடக அஸ்தி.
Very good. ஏகஹா கடஹா அஸ்தி. ஒரு பானை இருக்கிறது. Very good.
க- கட்டே ஜலம் அஸ்தி. அ, அ, அப்படி சொல்லாமா மகோதயா?
என்ன சொல்லாமே? கடே ஜலம் அஸ்தி, கடே ஜலம் நாஸ்தி, கடே துக்தம் அஸ்தி, கடே
ம்.
ம்.
தக்ரம் அஸ்தி. என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். புரியுதா?
ம்.
ஓகே.
ஆமா. கடே ஜலம் அஸ்தி அப்படின்னா பானையில் நீர் இருக்கிறது. கடே ஜலம் நாஸ்தி அப்படின்னா பானையில் நீர் இல்லை.
ஜலம் இல்லை.
புரியுறதா?
ஆமா.
Very good.
புரியுது.
ஆ இப்ப
மகோதயா, அகம் கிருஹே ஆஹ் ஆஹ் வசதி சொல்லலாமா? நான் ஆஹ்,
ஆமா.
என்னது
அகம் கிருஹே வசதி அப்படின்னு சொல்லலாமா?
ஐயா, இல்ல, நீங்க தமிழ்ல என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆஹ் நான் அஹ், கிரகத்தில் வசிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு.
ஆ, நான் கிரகத்தில் வசிக்கிறேன் அப்படின்னா அகம் கிரகே வசாமி அப்படின்னு சொல்லணும். சரியா? புரியுறதா?
புரியுது.